தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உம்முடைய பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது அரசு வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல இம்மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீயோனிடமிருந்து காத்திருளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, மரியே வாழ்க. அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். கன்னி தந்தை புனித சூசையப்பர், அன்னை மரியாள், கன்னி தாய், கன்னி மரியாள் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பைபிளில் மரியாளை பற்றி சொல்லப்பட்ட அளவுக்கு கூட சூசையப்பரை பற்றி சொல்லலை, பாவம். ஆனால் கடவுளின் தாய் கன்னி மரியாளின் கணவர் அப்படிங்கிறதே பெரிய விஷயங்க. இந்த ஒன்றே போதும் சூசையப்பரை பற்றி. ஆனால் அது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறார். இப்போ கன்னி மரியாள் என்பது நம்ம ஏற்றுக்கொண்ட உண்மை. அது இன்றைக்கு நேற்று இல்லை, ஆதி திருச்சபையிலேயே அன்னை மரியாளை கன்னி மரியாள் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய அப்போஸ்தலிக்க விசுவாச பிரமாணம் இருக்குதே, தி அப்பாசல்ஸ் கிரீட் அப்படின்னு சொல்லுவோமே, அது கிபி 100ஆம் ஆண்டு எழுதப்பட்டது. அந்த அப்போஸ்தலிக்க விசுவாச பிரமாணத்தில் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாமல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன், அவருடைய ஏக சுதனாகிய நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவித்து அச்சிஷ்ட கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார். பாருங்க, கிபி 100ஆம் ஆண்டிலேயே ஆதி திருச்சபையிலே அச்சிஷ்ட கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார். இப்போ ஆதி திருச்சபைக்கு யார் சொல்லியிருப்பா மாதா கன்னின்னு சொல்லி? ஆண்டவர் இயேசு. ஆண்டவர் இயேசுவோடு தான் சீடர்களும் திருத்தூதர்களும் மரியாள் கன்னி என்பதை அறிந்து கொண்டார்கள். இந்த ஆதி திருச்சபையிலே ஞானஸ்தானம் வாங்கிறதா இருந்தால் இந்த விசுவாச பிரமாணத்தை அறிக்கையிட்டால் தான் ஞானஸ்தானம் கொடுப்பாங்க.
விசுவாச பிரமாணத்தில் மூவொரு கடவுளை பற்றி மட்டுமில்லை, சத்தியங்களை மட்டுமில்லை, மரியாள் கன்னி மரியாள் என்பதையும் அவர்கள் விசுவசித்து அறிக்கையிட்டால் தான் ஞானஸ்தானம். இப்போ இது ஆதி திருச்சபையினுடைய நம்பிக்கை. கிபி 100ஆம் ஆண்டிலிருந்து நமது விசுவாசத்தை, இந்த பிரமாணத்தை நாம் அறிக்கையிட்டு கொண்டே இருக்கிறோம். மரியாள் கன்னி, மரியாள் கன்னித்தாய். ஆனால் சூசையப்பர் கன்னி தந்தை. அதுக்கு நம்ம விவிலியத்தில் நிறைய ஆதாரங்கள் இல்லாட்டல் கூட திருச்சபையின் வரலாற்றில், பாரம்பரியத்தில், போதனையில் நிறைய சான்றுகள் பார்க்கிறோம். ஏன்னா திருச்சபை என்ன நம்புதுன்னா, அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் கன்னியாகவே வாழ்ந்தார்கள். அவர்கள் கன்னியாகவே திருமணத்திலும் வாழ்ந்தார்கள். அந்த திருமணத்திலே கன்னியான இயேசு பிறந்து கன்னியாகவே வாழ்ந்தார். அதான் நம்பிக்கை. ஏன்னா இன்றைக்கு இந்த உலகத்துக்கு, இந்த நூற்றாண்டுக்கு புனித சூசையப்பர் ரொம்ப தேவை. ஒவ்வொரு குடும்பத்துக்கு தேவை, ஒவ்வொரு ஆண் மகனுக்கும், குறிப்பாக குடும்ப தலைவர்களுக்கும் அதிகமாக தேவை. இந்த சூசையப்பருடைய கன்னித்தன்மையை மட்டும் இன்றைக்கி பார்ப்போம். நம்முடைய திருச்சபையில் இருக்கக்கூடிய பல்வேறு புனிதர்கள், குறிப்பாக வணக்கத்துக்குரிய அக்ரேடா மேரி அப்படிங்கிற ஒரு புனிதர். இவர் ஆழ்ந்த இறை அனுபவம் கொண்டவர், மிஸ்டிக், இறை காட்சி வரம் பெற்றவர். 17ஆம் நூற்றாண்டில் 1602 1665 வரைக்கும் வாழ்ந்தவர். இந்த இறை காட்சி வரத்தில் விவிலியத்தில் சொல்லப்படாத பல நிகழ்ச்சிகளை அவர் கண்டிருக்கிறார். அதில் புனித சூசையப்பருக்கும் அன்னை மரியாளுக்கும் நடந்த திருமணத்தை அவர் காட்சியில் கண்டார். அவர் சொல்கிறாரு, நானும் அந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டேன். இந்த திருமணத்தில் எல்லா விஷயங்களையும் சொல்கிறார். மாதா என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க கல்யாணத்தை அன்னைக்கு, சூசையப்பர் எப்படி ஸ்டைலாக அழகாக சூப்பராக நின்னார் அப்படி சொல்கிறாங்க. அங்கே எவ்வளோ பெரிய கூட்டம் வந்துச்சு, வந்தவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு அவர்களுடைய திருமண காட்சியை அவர் விவரிக்கிறார். அது மட்டுமல்லாமல் சூசையப்பருக்கும் அன்னை மரியாளுக்கு நடந்த உரையாடல்களை அவர் எழுதியிருக்கிறார். அந்த காட்சியிலே புனித சூசையப்பர் அன்னை மரியாள்கிட்ட பேசுகிறத அவர் சொல்கிறார். அப்போ புனித சூசையப்பர் சொல்கிறாரு, என் அன்பு துணைவியே, உங்களுடைய கன்னிமையையும் கற்புடைய வாழ்வையும் நான் அறிந்து பேருவகை கொள்கிறேன்.
இவ்வளவு நாளும் உங்களை பற்றி நான் அறியாததால் என்னை பற்றி சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இன்றைக்கு நான் சொல்கிறேன், இந்த உலகில் வேற எந்த மனிதனை காட்டிலும் என்னை படைத்த கடவுளுக்கே நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனெனில் நான் நேரிய உள்ளத்தோடு உன்னத கடவுளை அன்பு செய்யவும் அவருக்கு பணிவிடை செய்யவும் நான் சிறு வயதாக இருக்கிற போதே என்னை அவர் அழைத்து கொண்டார். என் அன்பு துணைவியாரே, நான் இன்னொன்றையும் உம்மிடம் சொல்ல வேண்டும். எனக்கு 12 வயது நடக்கிற போதே அந்த உன்னத கடவுளுக்கு நித்திய கற்போடு வாழ நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன். இன்றைக்கு உம்மை முன்னிட்டு அந்த வாக்குறுதியை நான் புதுப்பிக்கிறேன். அந்த கடவுளின் முன்னிலையில் உம்முடைய விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றவும் உமக்கு பணிவிடை செய்யவும் அதன் வழியாக ஆண்டவரை அன்பு செய்யவும் அவருக்கு பணிவிடை செய்யவும் இந்த நாளில் நான் உறுதி கூறி என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். உங்களுக்கு உண்மையான துணைவராகவும் பணியாளனாகவும் நான் இருப்பேன். என்னுடைய தூய அன்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் நாம் இருவரும் கடவுளுக்கு அடுத்தபடியாக உங்களை நான் அன்பு செய்யவும் என்னை நீங்கள் அன்பு செய்யவும் நாம் உறுதி எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்கிறார். பாருங்கள், நிறையா விஷயங்கள் இதில் புனித சூசையப்பர் சொல்லியிருக்கிறார். பாருங்கள், 12 வயதிலேயே தன்னுடைய கற்பை கடவுளுக்கு வாக்குறுதியாக அவர் கொடுத்து விட்டார். இப்போ மரியாளுக்கு அவருடைய கற்பு நிறைந்த கன்னிமை வாழ்வில் எப்போதும் துணையாக நிற்பேன் என்று சொல்லுகிறார். அதைத்தான் புனித தாமஸ் அக்வினாஸ் சொல்லுகிறார். அழகாக சொல்கிறாரு, கல்யாணத்திலும் கல்வாரியிலும் கடவுள் அன்னை மரியாளை 2 கன்னியர்களிடம் ஒப்படைத்தார். கல்யாணத்தில் புனித சூசையப்பர் என்ற கன்னியிடம் ஒப்படைத்தார். கல்வாரியிலே புனித யோவான் என்கிற கன்னியிடம் கடவுள் தன் தாயை ஒப்படைத்தார். அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? அதே போல் புனித பிரான்சிஸ் சலேசியார் சொல்கிறாரு, புனித சூசையப்பரும் அன்னை மரியாளும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கன்னிமையோடு வாழ தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். கடவுள் அதை ஏற்றுக்கொண்டு அதை இன்னும் உற்சாகப்படுத்தி திருமணம் என்கிற புனித உறவிலே அவர்கள் ஒன்றாக இணைந்து வாழ, அந்த கன்னிமையோடு வாழ கடவுள் அவர்களுக்கு வழி செய்தார் என்று சொல்லுகிறார்.
அவரும் புனித சூசையப்பர் கன்னி தந்தை, அவர் கன்னிமையோடு வாழ்ந்தார் என்பதை சொல்லுகிறார். திருத்தந்தை 10ஆம் பத்திநாதர் புனித சூசையப்பரை குறித்து 1906ஆம் ஆண்டு ஒரு ஜெபம் எழுதினார். அந்த ஜெபத்தை வெளியிட்டார். அந்த ஜெபத்தில் அவர் சூசையப்பரை பற்றி சொல்லுகிற போது, ஓ சூசையப்பரே, இயேசுவின் கன்னி தகப்பனே, கன்னி மரியாளின் தூய துணைவரே அப்படி தான் சொல்கிறார். அது மட்டுமல்ல, திருத்தந்தை புனித ஆறாம் பவுல், ஆறாம் சின்னப்பர் என்று சொல்லுவோமே, அவர் 1970ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டுக்கு போகிறார். அப்போ அங்கே கூடியிருந்த மக்கள் மத்தியில் அவர் பேசும்போது சொல்கிறாரு, புனித சூசையப்பரும் அன்னை மரியாளும் திருமணத்தில் இருவரும் கன்னிமையோடு வாழ்ந்தார்கள். அது மட்டுமல்ல, புதிய ஆதாமாக, புதிய ஏவாளாக, புதிய தம்பதியராக இந்த உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக வாழ்ந்தார்கள் என்று சொல்கிறார். இப்போ திருமண வாழ்க்கையில் புனித சூசையப்பரை போலவும் அன்னை மரியாளை போல வாழ்ந்தவர் உலகத்தில் யாருமே கிடையாது. அப்போ மரியாளுடைய கன்னிமைக்கு கன்னியாக தன்னை அர்ப்பணித்த புனித சூசையப்பரை கடவுள் தேர்ந்தெடுத்து அவருடைய வாழ்க்கை துணையாக கொடுத்தார். அப்போ அந்த குடும்பமே கன்னி குடும்பம் பாருங்கள். கன்னியான புனித சூசையப்பர், கன்னியான அன்னை மரியாள், அதில் பிறந்த கன்னியாக பிறந்து கன்னியாக வாழ்ந்த இயேசு. அப்போ இதுக்கு சூசையப்பர் முக்கியமான பங்கு வகிச்சிருக்கிறார், கன்னி தந்தையாக, ஒரு கன்னி கணவனாக. இன்னொரு முக்கியமான ஆச்சரியமான ஆனால் சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? புனித சூசையப்பருக்கும் அன்னை மரியாளுக்குமான திருமணம், அதனுடைய புனிதத்தன்மை எந்த அளவுக்கு உண்மைனா, அவர்களுடைய திருமண மோதிரம் இன்னும் பாதுகாக்கப்பட்டு திருப்பண்டமாக வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நிறைய பேருக்கு தெரியாது, ஏன்னா அப்போ வாழ்ந்த புனிதர்களுக்கே கூட தெரியாது. ஆனால் முத்தி பேர் பெற்ற கேத்தரின் அன்னாள் எமரிக் அப்படிங்கிறவர், இவரும் ஆழ்ந்த இறை அனுபவம் கொண்டவர், இறை காட்சி வரம் பெற்றவர். அவர் காட்சி வரத்தில் இதை கண்டு அவர் சொன்னார், என்னென்னா, கன்னி மரியாளின் திருமண மோதிரத்தை நான் கண்டேன். அந்த திருமண மோதிரம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறார்.
அந்த திருமண மோதிரம் நல்ல தடிமனாக இருந்தது. அந்த திருமண மோதிரம் தங்கமும் இல்லை, வெள்ளியும் இல்லை, இது ஒரு புதிய ஒரு உலோகத்தால் செய்யப்பட்டது. அது ஒளிக்கும் வெளிச்சத்துக்கும் ஏற்றபடி கலர் மாறக்கூடியது. அந்த அழகான மோதிரம் அது இத்தாலியில் ஒரு பேராலயத்தில் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது. காட்சியில் பார்க்குறாங்க. இத்தாலியில் ஒரு பேராலயத்தில் ஒரு தங்கம் வெள்ளியிலான பேழையில் அந்த மோதிரம் தொங்க விடப்பட்டிருக்கிறது. அந்த பீடத்தில் திருப்பண்டமாக வைக்கப்பட்டிருக்கு. நிறைய மக்கள் கூட்டம் திருவிழாவுக்கு அந்த பேராலயத்துக்கு போகிறாங்க. திருமணம் ஆனவங்களும் ஆக போகிறவங்களும் அவங்களுடைய மோதிரத்தை கொண்டு போய் அந்த மோதிரத்தோடு வச்சு ஜெபிக்கிறாங்க. அந்த திருப்பண்டத்தை புனிதமாக வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி 1721ஆம் ஆண்டு ஜூலை 29, ஆகஸ்ட் 3 இந்த 2 நாட்களும் காட்சிகளில் எழுதியிருக்கிறாங்க. அப்போ நிறைய பேருக்கு அதுக்கப்புறம் தான் இது எங்கே இருக்குது இந்த திருமண மோதிரம், சாந்தா அனல்லோ அப்படின்னு பேர். சாந்தானா புனிதம், அனல்லானா மோதிரம். இந்த மோதிரம் இத்தாலியில் பெருஜியாங்கிற ஊர், அசீசிலேருந்து 14 மைல் இருக்கும். அந்த ஊரில் புனித லொரன்சோ பேராலயத்தில் தங்கம் வெள்ளியால் செய்யப்பட்ட பேழையில் திருப்பண்டமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இவங்க திருவிழா கூட்டம் மாதிரி சொன்னாங்களே, அந்த ஜூலை மாத கடைசி வாரமும் ஆகஸ்ட் முதல் வாரத்துலேயும் அப்போ தான் காட்சி கண்டாங்க. அப்போது அங்கே புனித வான தூதர்களுடைய திருவிழாவை கொண்டாடுவாங்க. நிறைய மக்கள் கூட்டம் வரும், வந்து அந்த திருப்பண்டத்தை வணங்கி செல்வார்கள். இப்போ இந்த காட்சியில் அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த திருப்பண்டத்துக்கு ரெண்டு பக்கமும் கன்னி மரியாளும் புனித சூசையப்பரும் நின்று கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். அந்த தம்பதியை வரக்கூடிய எல்லா தம்பதியர்களும் ஆசீர்வதிப்பதை நான் பார்க்கிறேன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், கன்னி மரியாளின் அந்த திருமண மோதிரம் திருப்பண்டமாக அவர்களுடைய புனித வாழ்வுக்கும் கன்னிமை வாழ்வுக்கும் சாட்சியாக இருக்கிறது இன்றைக்கும். திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் 1857 அந்த பேராலயத்துக்கு போனார். அந்த திருப்பண்டத்தை வணங்கினார். அங்கு திருப்பலி நிறைவேற்றினார். இப்போ இந்த நாளில் கன்னித்தந்தை புனித சூசையப்பர் நமக்கு அவசியமாய் தேவை. அதிலும் குடும்ப வாழ்வில் இருப்பவர்களுக்கு கற்போடு வாழ்வதற்கு, ஏன்னா கற்பை பற்றி நிறையா நம்ம புரிஞ்சு வச்சுருப்போம். ஆனால் புனித சூசையப்பர் கற்பை பற்றி என்ன சொல்கிறார் என்றால், ஒரு கணவனும் மனைவியும் முதலாவது கடவுளை அன்பு செய்ய வேண்டும். அந்த கற்பில் முதலாவது அதுதான். இரண்டாவது, கடவுளுக்கு அடுத்தபடியாக கணவன் மனைவியையும் மனைவி கணவனை அன்பு செய்ய வேண்டும். பாருங்கள், பொன்னையும் பொருளையும் வேலையும் வியாபாரத்தையும் இதெல்லாம் லிஸ்ட்லேயே வராது, அதெல்லாம் அதுக்கு அடுத்தது தான். அப்போ கற்போடு வாழ்கிற வாழ்க்கை முதலாவது கணவனும் மனைவியும் கடவுளை அன்பு செய்ய வேண்டும். இரண்டாவது, கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒருவர் மற்றவரை உண்மையான அன்போடு பிரமாணிக்கத்தோடு வாழ வேண்டும். இதுதான் கற்பு. இந்த ஆண்டு இளைஞர் ஆண்டு கொண்டாடுறோம். இளைஞர்களுக்கு முக்கியமாக புனித சூசையப்பர் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. நான் எங்கேயோ ஒரு பங்கில் நான் வாசித்தேன். அங்கே இளைஞர்கள் அந்த 11 வயது சொல்கிற மாதிரி டீனேஜ் 13, அந்த 13 ஆரம்பிக்குத. அந்த வயசு வருகிற போது சூசையப்பருக்கு அவர்களுடைய கன்னிமையை அர்ப்பணிப்பார்களாம். அந்த அர்ப்பணத்தின் அடையாளமாக கையில் ஒரு காப்பு மாதிரி ஒரு பேண்டு மாட்டிக்கிடுவாங்களாம் அந்த பங்கில் உள்ள இளைஞர்கள். அப்போ சிலர் நிரந்தர கன்னிமையும், பெரும்பாலானோர் நாங்கள் திருமணம் முடிகிற வரைக்கும் நாங்கள் கன்னிமையோடு வாழ்வோம் என்று சூசையப்பருக்கு அந்த இளைஞர்கள் இளம்பெண்கள் தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். இப்போ பார்க்குறவங்களுக்கு தெரியும் அந்த காப்பு போட்டிருக்கான்னு என்ன அர்த்தம், இவன் சூசையப்பருக்கு தன் கன்னிமையை அர்ப்பணித்தவன். இந்த இளைஞர் ஆண்டில் நிறைய நிகழ்ச்சிகள் செயல்பாடுகள்லாம் இருக்கும். சமூக பணிகள், அரசியல் பணிகள் நிறைய செய்வோம், நிறையா பணிகள். ஆனால் முதன்மையானது என்ன? புனித சூசையப்பரை போல கன்னிமையோடு வாழ்வது. ஏன்னா இன்றைக்கு திருமணத்துக்கு முன்னாலே கன்னிமை இழந்து போவது ஒரு ஃபேஷனாகவும் அது ஒரு போக்காகவும் இருக்குது. அப்போ திருமணத்துக்கு முன்பே கன்னிமையை புனித சூசையப்பருக்கு அர்ப்பணிப்பது, நீங்கள் எந்த பணிகள் செய்தாலும், சமூக பணியோ அரசியல் பணியோ எந்த பணிகள் செய்தாலும் அங்கே ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை இன்னும் அதிகமாய் உயர்த்துவார், உங்கள் பணிகளை சிறப்புறச் செய்வார். இப்போ முதன்மையானது என்ன? கன்னிமையின் அர்ப்பணம். ஒவ்வொரு இளைஞர் இளம்பெண்களும் புனித சூசையப்பரிடம் இன்றைக்கு அர்ப்பணிக்க வேண்டும். குடும்பங்களையும் இளைஞர்களையும் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாம் வல்ல வானக தந்தை இறைவா, கணவனையும் மனைவியையும் புனித சூசையப்பரிடம் இந்த நாளிலே அர்ப்பணிக்கிறோம். கற்போடு வாழ, பிரமாணிக்கத்தோடு வாழ, உம்மை முதலாவது அன்பு செய்யவும் உமக்கு அடுத்தபடியாக ஒருவரை ஒருவர் அன்பு செய்வார் இந்த வாழ்விற்காக. இந்த எங்கள் இளைஞர் இளம்பெண்கள் அவர்கள் கன்னிமையோடு வாழ புனித சூசையப்பரிடம் இந்த நாளிலே ஒவ்வொருவரை அர்ப்பணித்து செபிக்கின்றோம். எங்கள் குடும்பம் அன்னை மரியாள் புனித சூசையப்பர் குடும்பத்தைப் போல கன்னிமையால் கற்பால் நிறைந்த குடும்பமாக எங்கள் குடும்பமும் பிள்ளைகள் இருக்கும்படியாக இந்த நாளில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் இரத்தத்தாலே இது கழுவி முத்திரையிடும்.
அன்னை மரியாளின் மாசற்ற இருதயத்தின் வழியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதித்து எல்லா வேளையிலும் உங்களை பாதுகாப்பாராக. ஆமென்.